Hi friends, welcome to heart touching novels. Eeramana Rojave episode 6. Pranitha அதிர்ந்து போய் சிலையாக அமர்ந்து விட்டாள். ஏனெனில் அந்த கார்காரனை காரில் ஏற்றிய பொழுது அவளும் தானே அருகில் இருந்தாள். அவனுடைய கைகள் பின்பக்கமாக கட்டப்பட்டிருந்தது. அவனுக்கு இருபுறத்திலும் ஆஜானுபாகுவான ஆட்கள் இருந்தார்கள். அவர்களிடம் நிச்சயம் கத்தி, துப்பாக்கி போன்ற ஏதேனும் ஒரு ஆயுதம் இருந்திருக்கும். அப்படி இருந்தும் அவன் தப்பித்திருக்கிறான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய ஜித்தனாக இருப்பான் என்று எண்ணி அதிர்ந்து போனாள் அவள். இப்பொழுது தப்பித்தவன் சும்மா இருப்பானா? கண்டிப்பாக அவளை சும்மா விட மாட்டான். இன்று போல விஸ்வா அருகில் இல்லாத சமயம் பார்த்து நிச்சயம் ஏதேனும் வம்பு செய்வான் என்று எண்ணிய அவளுக்கு பயத்தில் முகமெல்லாம் வேர்க்கத் தொடங்கியது. அவள் பயத்துடன் இருந்தாள் என்றால் விஸ்வா ஆங்காரத்துடன் இருந்தான். அவனுடைய வேலையாட்களை போனிலேயே காய்ச்சி எடுத்து விட்டான். உங்களுக்கு ஆளை பிடிக்க தான் வக்கில்ல, பிடிச்சு கொடுத்தவனை ஒழுங்கா பத்திரமா நம்ம இடத்துல கொண்டு போய் சேர்க்க கூடவா துப்பில்ல? சி, நீங்களாம் என்னடா அடியாட்கள். அப்புறம் நானா கூப்பிடாம நீங்க யாரும் என்னோட கண்ணுல பட்டுடாதீங்க, மீறி பட்டிங்க தொலைச்சிடுவேன் என்று புரிந்து தள்ளியவன் பிரணீதாவின் முகத்தை பார்த்ததும் தன்னுடைய கோபத்தை கொஞ்சம் கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்தான். என்னோடு புறப்படு பிரணீதா என்றவன் அவளின் கைகளை பற்றி இழுக்காத குறையாக இழுத்து கொண்டு வந்தவன் காரில் ஏறி அமர்ந்ததும் புயல் வேகத்தில் காரை ஓட்டி கொண்டு வந்து ஆசிரமத்தை அடைந்தான். காரை விட்டு இறங்க முயன்ற அவளை தடுத்து நிறுத்தியது அவனது குரல். கொஞ்சம் உட்காரு பிரணீதா, உன்கிட்ட பேசணும். என்ன விஷயமா இருக்கும் என்று அவள் யோசித்து கொண்டே இருக்கும் பொழுது கல்யாணம் செய்து கொள்வதற்கு கேட்பான் என்று துளியும் எதிர்பார்க்காதவள் அதிர்ந்து போய் சிலையென அமர்ந்து விட்டாள். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு பிரணீதா. உன்னை கல்யாணம் செஞ்சுக்க முடிவை நான் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் உன்னோட படிப்பு முடிஞ்ச பிறகுதான் இதையெல்லாம் சொல்லணும்னு நானும் ராமச்சந்திரன் ஐயாவும் முடிவு செஞ்சிருந்தோம். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இனியும் இந்த விஷயத்தை தள்ளி போட முடியும்னு எனக்கு தோணலை. அதான் இப்போவே சொல்லிட்டேன். இனியும் நம்ம கல்யாணத்தை தள்ளி போடுவது நல்லதா எனக்கு படலை. அந்த கார்காரனால் உனக்கு எப்போ எந்த ஆபத்து வருமோ தெரியலை. இந்த முறை அவன் தப்பிச்சு போனதுனால அடுத்த முறை இதை விட ரொம்ப ஜாக்கிரதையாக எல்லாத்தையும் செய்வான். அசந்த நேரத்தில் உனக்கு ஏதாவது ஆபத்து வந்துட்டா என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது பிரணீதா. அப்படி இருக்கும் பொழுது உன்னை இங்கேயே விட்டுட்டு என்னால் எப்படி வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும்? அதனால் அடுத்த முகூர்த்தத்திலேயே நம்ம கல்யாணத்தை முடித்து விடலாம் பிரணீதா. அவன் பேச பேச அவளுக்கோ ஒன்றும் புரியாத நிலை. மலங்க மலங்க அவனை பார்த்து விழித்து கொண்டிருந்தாள். அவளின் அதிர்ந்த தோற்றம் கண்டு அவனுக்கு என்னவோ போலிருந்தது. சாரி பிரணீதா, இந்த விஷயத்தை பட்டுன்னு சொல்லணும்னு நான் நினைக்கல. எப்படியெல்லாமோ சொல்லணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் சூழ்நிலை காரணமாக இதை சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. உன்னை கல்யாணம் செஞ்சு எப்படியெல்லாம் வச்சுக்கணும்னு இருக்கேன் தெரியுமா? நம்ம கல்யாணம் நடந்துவிட்டால் நான் எப்பவும் உன் பக்கத்தில் இருக்க முடியும். ப்ளீஸ்டா, முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத. என்னை கல்யாணம் செஞ்சுக்க உனக்கு சம்மதம் தானே?
அவன் கேட்க அவளால் இன்னும் வாய் திறந்து எதையும் பேச முடியவில்லை. அவளுக்கு அவனது உயரம் தெரியும். அப்படிப்பட்டவன் தன்னை மணந்து கொள்ள விரும்பி கேட்கிறானா? இது எப்படி சாத்தியம்? கோடீஸ்வரன் அவன் எங்கே? அனாதை நான் எங்கே? இது எப்படி சாத்தியம்? இவர் ஒருவர் இதை ஏற்றுக்கொண்டால் மட்டும் போதுமா? இவரை சார்ந்தவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்றெல்லாம் எண்ணியவள் பதிலே பேசாமல் காரை விட்டு கீழே இறங்க முற்பட விஸ்வாவின் அழுத்தமான குரலில் மீண்டும் அப்படியே அமர்ந்து விட்டாள். பதிலே பேசாமல் எழுந்து போனால் என்ன அர்த்தம் பிரணீதா? எனக்கு ஒரு பதிலை சொல்லிட்டு அப்புறம் கிளம்பு. ஏன் என்ன பிடிக்கலையா? பதில் பேசு பிரணீதா. நீ படிச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணு, எந்த சூழ்நிலையிலையும் உன்னோட படிப்பை கெடுத்துடக்கூடாதுன்னு இதுவரை கட்டுப்பாட்டோட இருக்கேன். இந்த நிமிஷம் வர என்னோட விரல் நுனி கூட உன்னை தொட்டதில்லை. அதுக்கு காரணம் உன்னோட மனசுல இந்த வயசுல எந்த சலனத்தையும் உண்டாக்கிடக்கூடாது என்கிற எண்ணம் மட்டுமே. என்னோட காதலை எவ்வளவு அழகா உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சிருந்தேன் தெரியுமா? உன்னோட மனசுல காதல் தானா வரணும், நான் கேட்டோ மற்றவங்க வற்புறுத்தியோ வரக்கூடாதுன்னு நினைச்சேன். அதனால தான் உன் கூடவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டேன். என்னோட பேசும் பொழுது பழகும் பொழுது என்னை பற்றியும் என்னோட காதலை பற்றியும் நீ தெரிஞ்சு பண்ணு நினச்சேன். ஓ, உனக்கு புரியுது தானே பிரணீதா? தவிப்புடன் கேட்டான் விஸ்வா. அவளுக்கு அவனது பேச்சும் அதில் உள்ள நியாயமும் புரிந்தாலும் ஏனோ அவளால் அவனை மணந்து கொள்ள சம்மதம் சொல்ல முடியவில்லை. மௌனமாக காரை விட்டு இறங்கி நேராக ராமச்சந்திரன் ஐயாவின் அறைக்குள் நுழைந்து கொண்டாள். அங்கே ராமச்சந்திரன் சேரில் அமர்ந்து ஏதோ கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டிருக்க இயந்திரம் போல நடந்து சென்றவள் அவரின் மடியில் தலை சாய்ந்து படுத்து கொண்டாள். பிரணீதா, என்னடா என்ன ஆச்சு என்று வாஞ்சையாக அவளது தலையை தடவியபடி பேசினார் ராமச்சந்திரன். அடுத்த முகூர்த்தத்தில் கல்யாணத்தை செஞ்சுக்கலாம்னு சொன்னேன் ஐயா. அதுக்கு தான் இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருக்கா. நான் சொன்னா அவளுக்கு உண்மை நிலவரம் புரிய மாட்டேங்குது என்று வருத்தத்துடன் சொன்னவன் அந்த கார்காரனை பிடிப்பதற்கு அவன் செய்த ஏற்பாடுகளையும் அவன் தப்பி ஓடியதையும் சொல்லிவிட்டு உடனடியாக திருமணம் செய்து கொள்ள வேண்டிய அவசியத்தை எடுத்துச் சொன்னான் விஸ்வா. எல்லாவற்றையும் கொஞ்சம் பதற்றத்துடன் கேட்டுக்கொண்டிருந்த ராமச்சந்திரன் அவன் தப்பிவிட்ட செய்தி கேட்டு மேலும் பதறித்தான் போனார். இந்த சூழ்நிலையில் விஸ்வா எடுத்திருக்கும் முடிவுதான் சரி என்று அவருக்கும் தோன்றியது. அவரால் கண்டிப்பாக விஸ்வாவின் அளவிற்கு அவளை பாதுகாப்பாக பார்த்து கொள்ள முடியாது என்பதையும் அவர் நன்கு அறிவார். தம்பி சொல்றது சரிதானே பிரணீதா? தம்பி என்கிட்ட ஏற்கனவே உன்னை கல்யாணம் செஞ்சுக்க விரும்புறதா சொல்லி இருந்தாரு. நானும் அவரை பற்றி வெளியில விசாரிச்சேன். எனக்கும் பரம திருப்தி. அதுக்கப்புறம்தான் நான் அவருக்கு சம்மதம் சொன்னேன். நீயும் அவரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருப்ப பிரணீதா.
அது எப்படி ஐயா? நான் ஒரு அனாதை. என்னை கல்யாணம் செஞ்சுட்டா அவர் வீட்டில் இருக்கிறவங்க எப்படி ஒத்துப்பாங்க? அதெல்லாம் ஏன் கவலை? நீ சம்மதம்னு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு, அது போதும். மற்ற விஷயத்தை பற்றி நான் பார்த்துக்கிறேன். அவளை முந்திக் கொண்டு பேசினான் விஸ்வா. என்ன பிரணீதா, இன்னும் என்னம்மா தயக்கம்? அந்த தம்பி அருமையான பிள்ளை, இவ்வளவு தூரம் சொல்லுதே, அப்புறம் என்ன தயக்கம்? உன் மனசுல வேற ஏதோ என்ன இருக்கா என்று லேசாக ஐயப்பட்டு பேசினார் ராமச்சந்திரன். அதெல்லாம் இல்லை ஐயா. வேகமாக அவள் மறுத்த பிறகுதான் விஸ்வாவுக்கு மூச்சே வந்தது. அப்புறம் என்னடா யோசனை? எனக்கு என்னமோ எல்லாம் ரொம்ப வேகமாக நடக்கிற மாதிரி இருக்கு. மனசு ஏதோ தெளிவில்லாமல் இருக்கிற மாதிரி கொஞ்சம் குழப்பமா இருக்கு. உனக்கு என்னை பார்த்து கொஞ்ச நாள் தான் ஆன மாதிரி இருக்கா பிரணீதா? எனக்கு உன்னோட ஜென்ம ஜென்மமாக பழகின மாதிரி ஒரு எண்ணம். கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லு பிரணீதா என்று அவன் மேலும் கெஞ்ச அவளுக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. நீங்கள் என்னை விரும்புறீங்க, ஆனால் நான் உங்களை அந்த அளவுக்கு நேசிக்கிறேனான்னு எனக்கு தெரியலையே. அப்படி இருக்கும் பொழுது இந்த கல்யாணம் எப்படி சாத்தியம்? இதோ பாரு பிரணீதா, நான் உன்னை விரும்புகிறேன் தான். அதுக்காக நீயும் என்னை விரும்பியே ஆகணும்னு நான் சொல்லலை. நம்ம கல்யாணம் வரைக்கும் நேரம் இருக்கு. அதுவரை ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்க முயற்சி செய்வோம். கல்யாணம் ஆன பிறகு காதல் கண்டிப்பாக வரும். அப்படி உடனே வரலைனாலும் பரவாயில்லை. உனக்காக எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் நான் காத்திருப்பேன். இப்போ நான் இந்த கல்யாணத்தை உடனடியாக நடத்த நினைக்கிறதுக்கு காரணம் உன்னோட பாதுகாப்பு தான். என்னோட காதலை விட உன்னோட பாதுகாப்பு எனக்கு ரொம்ப முக்கியம் பிரணீதா. உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் என்னாலேயே என்னை மன்னிக்க முடியாது. நாம் ரெண்டு பேரும் முதல்ல கல்யாணம் செஞ்சுக்கலாம். நீ வழக்கம் போல படி, பாட்டு கிளாஸ்க்கு போ. இன்னும் உனக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய், நான் தடுக்க மாட்டேன். ஆனால் நம்ம கல்யாணம் மட்டும் உடனே முடிஞ்சாகணும். அதுவும் அந்த கார்காரனையும் அவனது கும்பலையும் பிடிக்கிற வர இந்த கெடுபடி எல்லாம். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு உனக்கு அழுத்தம் கொடுக்க மாட்டேன். இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என்னோட பேச்சை கேளுடா ப்ளீஸ் என்று அவன் கெஞ்ச ராமச்சந்திரனுக்கு உள்ளம் உருகி போனது. பிரணீதா, தம்பி இவ்வளவு தூரம் சொல்லியும் அப்புறம் என்ன பிடிவாதம் உனக்கு? சம்மதம் சொல்லு என்று லேசாக வற்புறுத்தவே அரை மனதுடன் தலையை ஆட்டி சம்மதம் தெரிவித்தாள் பிரணீதா. அதற்கே விஸ்வா வானத்துக்கும் பூமிக்குமாக குதித்து தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினான். சார், நான் ஒரு 2 நிமிஷம் பிரணீதா கிட்ட பேசலாமா? ராமச்சந்திரனிடம் கேட்க அவர் மகிழ்ச்சியுடன் அவர்களுக்கு தனிமை கொடுத்துவிட்டு கிளம்பிவிட பிரணீதாவை நெருங்கி நின்றான் விஸ்வா. ரொம்ப thanks Pranitha. இந்த நிமிஷம் இந்த உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமான மனுஷன்னா அது நான் தான் என்று கரகரப்பான குரலில் பேசியவன் சட்டென்று சீண்டத் தொடங்கினான். இதுவரைக்கும் உன்னை எந்த விதத்திலையும் தொந்தரவு செய்யக்கூடாது என்று நினைத்துதான் நான் ரொம்ப நல்ல பிள்ளையாக நடந்து கொண்டேன். இப்போதான் மேடம் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியாச்சு. ஸோ இனியும் நல்ல பிள்ளை வேஷம் எல்லாம் போட மாட்டேன் என்று அவன் குறும்பாக பேச அவள் திணறலுடன் அவனை பார்த்தாள்.
ஹலோ மேடம், இந்த பார்வையெல்லாம் இனி செல்லாது, புரிஞ்சுதா? இனி என்னை பார்த்து ரொமான்டிக்காக மட்டும்தான் லுக்கு விடணும், புரிஞ்சுதா என்றவன் அவளை பார்த்து குறும்பாக ஒற்றை கண்ணை சிமிட்ட பார்வையை அவன் புறமிருந்து திருப்பி தலையை குனிந்து கொண்டாள். உனக்கு தான் இன்னும் என் மேலே காதல் வரலையே. கல்யாணம் வரைக்கும் உன்கிட்ட இருந்து பதிலுக்கு நானும் காதலை எதிர்பார்க்க மாட்டேன். ஆனால் நான் உன்னை எந்த அளவுக்கு விரும்புகிறேன்னு நீயே தெரிஞ்சுப்ப என்று சொன்னவன் அவளின் கன்னங்களை தீண்டுவதற்கு நீண்ட கைகளை கடைசி நொடியில் பின்னுக்கு இழுத்து கொண்டான். நம்ம கல்யாணம் முடிகிற வரை உன்னை தொடக்கூடாது என்று ஏற்கனவே முடிவு செஞ்சிருக்கேன் பிரணீதா, ஏன் தெரியுமா என்று ஆழ பார்வை ஒன்றை அவளிடம் செலுத்திவிட்டு அவன் கேட்க அவளோ தலையை குனிந்து கொண்டு தெரியாது என்பதாக தலையை இடமும் வலமும் ஆட்டினாள். எனக்குள்ள காதல் வந்த அந்த நிமிஷத்துல இருந்து நீ எனக்கு சொந்தமாக அந்த நொடியை தான் நான் அவளோடு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு அப்புறம்தான் நான் உடல் அளவில் எந்த அளவுக்கு உன்னை நேசிக்கிறேன்னு உனக்கு சொல்ல விரும்புகிறேன். அது வரைக்கும் என்னோட காதல் உன்னோட உள்ளத்தை மட்டும்தான் தீண்டும். என்னோட காதல் உடல் அழகை பார்த்து வந்ததில்லை அப்படிங்கிறத நீயும் நல்லா பதிய வச்சுக்கோ பிரணீதா. அவன் பேச பேச அவனையே வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள் பிரணீதா. அவளது கல்லூரியிலேயே சில பெண்கள் சக மாணவர்களை காதலிப்பதும், காதலை ஏற்றுக்கொண்ட அடுத்த நொடியே அந்த மாணவர்கள் அந்த பெண்ணின் மீது உரிமை எடுத்துக்கொள்வதும், தொட்டு பேசுவதும், தோளோடு தோள் சேர்ந்து நின்று கொள்வது, இது போல எல்லாம் பார்த்து பழகியவளுக்கு விஸ்வாவின் கண்ணியம் மிகவும் பிடித்திருந்தது. காதலியிடம் கூட கண்ணியம் காக்கும் அவனது அந்த செயல் அவளை மிகவும் ஈர்த்தது என்றுதான் சொல்ல வேண்டும். முதன் முறையாக அவனை ஆசையுடன் பார்த்த அவளின் பார்வையின் பொருளை உணர்ந்து கொண்டவனின் கண்கள் வைரமென மின்னியது. ஊஹும், உன் பார்வை சரியில்லையே, நான் கிளம்புறேன். அடுத்த முகூர்த்தத்தில் நம்ம கல்யாணம், நிறைய வேலை இருக்கு, அதெல்லாம் நான் தான் செய்யணும். இப்போ கிளம்புறேன், காலையில் வரேன், நீ கிளம்பி தயாராயிரு என்றவன் ஒற்றை தலை அசைவில் துள்ளலான நடையுடன் அங்கிருந்து புறப்பட்டு விட்டான். அவன் போகும் திசையை முதன் முதலாக தன்னை மறந்து ஆசையுடன் பார்த்து கொண்டிருந்தாள் பிரணீதா. அடுத்த ஒரே வாரத்தில் முகூர்த்தத்தை குறித்துவிட்டு அடுத்த நாள் காலையில் விடிந்ததும் அவள் முன் வந்து நின்றான் விஸ்வா. ராமச்சந்திரன் ஐயாவின் அனுமதியோடு அவளை அழைத்து கொண்டு நகரத்தின் முக்கிய கடைகளுக்கு அழைத்துச் சென்றான். அவளுக்கு வேண்டிய புடவைகள், நகைகள் என அனைத்தையுமே பார்த்து பார்த்து அவளுக்கு பிடித்த விதமாக வாங்கி குவித்தான். திருமணத்திற்கு மட்டுமல்லாது அதற்கு பின்னர் அவள் அணிந்து கொள்வதற்கு கூட அத்தனை விதவிதமாய் வாங்கி குவித்தான். அவளது மறுப்புகளுக்கு கொஞ்சமும் செவிசாய்க்காமல் அவன் வாங்கி அடுக்கிக் கொண்டே இருந்தான். ஒரு அளவுக்கு சொல்லி பார்த்தவள் இனி இவன் நம்ம பேச்சை கேட்க மாட்டான் என்று எண்ணி அவனிடம் சொல்வதை நிறுத்திவிட்டு வெறுமனே உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க தொடங்கினாள். வேண்டிய பொருட்கள் அத்தனையும் வாங்கியதும் காரில் அடுக்கிய பிறகுதான் அவள் முகத்தையும் அதிலிருந்த சுணக்கத்தையும் கவனித்தான் விஸ்வா. என்ன பிரணீதா, கோபமா இருக்க போல? ஒற்றை கையால் வண்டியை லாவகமாக ஓட்டியவாறே கேட்க அவள் வழக்கம் போல முட்டை கண்ணை விரித்து தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினாள்.
ஹே பிரணீதா, இப்படி முட்டைக்கண்ணை விரித்து என்னை பார்க்காதே, எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. இப்போ நீ எப்படி வேணாலும் இருக்கலாம் பிரணீதா, ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னோட மனைவியாக ஆன பிறகு இதே மாதிரி இருக்க முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி நான் உனக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கேன். இந்த விஷயத்துல எல்லாம் நீ தலையிடவே கூடாது சொல்லிட்டேன். இருந்தாலும் இவ்வளவு நீ இப்போ என்னோட மனைவியாக போற பிரணீதா, யாரும் உன்னை பார்த்து ஒன்றுமே இல்லாத பொண்ணுன்னு சொல்லிடக்கூடாது. அதனால தான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன். இதை பற்றி இனி ஒரு முறை கூட பேசக்கூடாது சொல்லிட்டேன். உனக்கு கலர் பிடிக்கலைன்னா சொல்லு, மாற்றிக்கலாம். மற்றபடி வேற எதுக்கும் வாயை திறக்கக்கூடாது. அப்படியே ஆசிரமத்துக்கு கொண்டு போய் அங்கே ராமச்சந்திரன் ஐயா கிட்டையும் இதெல்லாம் காட்டலாம் என்று அவன் சொல்ல பதற்றத்துடன் அவள் மறுத்து பேசினாள். வேண்டாம் வேண்டாம், அங்க இதெல்லாம் கொண்டு வர வேண்டாம். ஏன் பிரணீதா என்றவனின் பார்வை கூர்மையாக அவள் மீது படிய அவன் முகம் பார்க்க முடியாமல் அவஸ்தையுடன் பதில் சொன்னாள் பிரணீதா. இல்லை, ஆசிரமத்தில் இதையெல்லாம் பார்த்தா அங்கே இருக்கிற குழந்தைங்க எல்லாரும் ஏங்கி போயிடுவாங்க. எங்களை மாதிரி அனாதைகளுக்கெல்லாம் வருஷத்துல ஒரு புது துணி கிடைக்கிறதே பெருசு. அதனால தான். இது நல்லா இருக்கே, உனக்காக வாங்கினதை அட்லீஸ்ட் ராமச்சந்திரன் ஐயா கிட்டையாவது காட்ட வேண்டாமா என்றவன் அவள் மறுத்து பேச இடம் கொடுக்காது காரை ஆசிரமத்துக்குள் நுழைத்து விட்டான். மற்ற குழந்தைகளின் பார்வையில் இந்த துணிகளும் நகைகளும் பட்டால் அவர்கள் ஏங்குவார்களே என்று எண்ணி பதட்டமடைந்தாள் பிரணீதா. ஆனால் ஆசிரமத்தின் உள்ளே யாரும் இருப்பதற்கான அறிகுறியே இல்லை. வியப்புடன் காரை விட்டு கீழே இறங்கியவளை முகமுழுக்க பூரிப்புடன் எதிர்கொண்டார் ராமச்சந்திரன். ஐயா, எங்க யாரையும் காணோம்? ஏன் பிரணீதா, உனக்கு தெரியாது? தம்பி உன்கிட்ட சொல்லவே இல்லையா? ஆசிரமத்தில் இருக்கும் குழந்தைங்க எல்லாரையும் தம்பியோட மேனேஜர் வந்து அழைச்சிட்டு போயிருக்காரு. உங்கள் கல்யாணத்துக்கு எல்லாருக்கும் புது துணி எடுத்து தர என்று சொல்ல கண்களின் ஆனந்த கண்ணீருடன் அவன் புறம் திரும்பினாள். அவனும் அதற்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல பின் சீட்டில் வைத்திருந்த நகைப்பெட்டிகளை எடுத்துக்கொண்டிருந்தான். ரொம்ப அருமையான பிள்ளை பிரணீதா, நீ எந்த ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியமோ இப்படி ஒருத்தன் உனக்கு வாழ்க்கை துணையா அமைஞ்சிருக்காரு என்று சொல்ல பிரணீதாவுக்கும் அப்பொழுது அதே எண்ணம்தான் என்பது அவளது முகபாவனையில் இருந்தே அவருக்கு புரிந்தது. பிரணீதாவுக்காக வாங்கிய நகைகள் புடவைகள் அனைத்தையும் ராமச்சந்திரன் ஐயாவிடம் காட்டிய பின்னர் பிரணீதா கூறிய அதே வார்த்தைகளை ராமச்சந்திரனும் கூறினார். இதையெல்லாம் இங்கே இருக்க வேண்டாம் தம்பி, எடுத்துட்டு போய் உங்க வீட்டில் வச்சுக்கோங்க. இங்கே பாதுகாப்பா இருக்குமான்னு தெரியல. ஐயா, எனக்கு இந்த உலகத்திலேயே விலை மதிப்பு இல்லாத ஒன்று இருக்குன்னா அது என்னோட பிரணீதா தான். அவளே இங்கே இருக்கா, இந்த நகைகளும் இங்கேயே இருக்கட்டும். இல்லை தம்பி, இவ்வளவு வைர நகைகள் இருப்பது தெரிஞ்சு யாராவது திருடிக்கிட்டு போயிட்டா என்ன செய்யறது? அதை பற்றி எல்லாம் கவலைப்பட வேண்டாம் சார். அந்த கார்காரன் தப்பிச்சு போன அன்னைக்கே பிரணீதாவுக்கும் உங்கள் ஆசிரமத்துக்கும் பாதுகாப்பு ஆட்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கேன். ஸோ அவங்கள மீறி யாரும் உள்ளே வர முடியாது என்று அசால்ட்டாக அவன் கூற அந்த தகவலை கேட்டு ராமச்சந்திரனும் பிரணீதாவும் ஒருவரை ஒருவர் வியப்பாக பார்த்து கொண்டனர்.
அது யாரு தம்பி? எங்களுக்கே தெரியாம உங்க ஆசிரமத்துக்கு எதிரில் புதுசா ஒரு டீ கடை வந்திருக்கே, கவனிக்கலையா என்றான் சிரிப்புடன். அது அவங்க உங்க ஆட்களா தம்பி? அவரால் வியக்காமல் இருக்க முடியவில்லை. பின்ன இவளை இங்க தனியா பாதுகாப்பு இல்லாம விட்டு வச்சிருப்பேனா என்று எதிர்கேள்வி கேட்டவன் பிரணீதாவின் குழம்பிய முக பாவனையை பார்த்ததும் நகைகள் அடங்கிய பைகளை ராமச்சந்திரன் ஐயாவிடம் கொடுத்து அனுப்பிவிட்டு அவளின் கண்முன்னே சொடுக்கி அவளை தன்னிலைக்கு கொண்டு வந்தான். என்ன மேடம், ஏதோ பயங்கர யோசனை போலவே. இல்லை வந்து இப்போ பாதுகாப்புக்கு ஆட்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கிற மாதிரியே என்னோட படிப்பு முடியிற வர ஆட்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கலாமே. என்னோட படிப்பு முடிஞ்சதும் இந்த கல்யாணத்தை என்று அவள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே வேகமாக இடை புகுந்தான் விஸ்வா. நல்ல கதையா போச்சே, காரியத்தை கெடுக்க பாத்தியே. நானே இப்பதான் ஏதோ அந்த கார்காரன் புண்ணியத்தால நம்ம கல்யாணம் சீக்கிரம் நடக்க போகுதுன்னு சந்தோஷத்துல இருக்கேன், அதை கெடுக்க பாக்குறியா என்று கிண்டலாக பேசியவன் அவளது குழம்பிய முக பாவத்தில் தொடர்ந்து பேசினான். பிரணீதா, இதுக்கு முன்னாடி மாதிரி இருந்தா கூட நான் கொஞ்சம் சமாளிச்சிருப்பேன். ஆனால் இப்போ இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம கல்யாணம்னு மனசில் நல்லா பதிஞ்சு போச்சு. இப்போ வேண்டாம்னு சொன்னால் எப்படிடா? நான் தான் கல்யாணத்துக்கு அப்புறம் நீ தாராளமாக படிக்கலாம்னு சொல்லியிருந்தேனே, அப்புறமும் என்ன? எனக்கு என்னமோ யாருக்கோ பயந்து நம்ம அவசர கல்யாணம் செஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. அது ஓரளவுக்கு உண்மைதான் பிரணீதா, அதை நான் மறுக்க மாட்டேன். இந்த கல்யாணம் உடனடியாக நடக்க காரணம் பயம்தான். எங்கே உனக்கு எதுவும் ஆபத்து வந்துடும்னு ஒரு பயம், நம்ம காதல் நிறைவேறாமல் போயிடும்னு ஒரு பயம். அது உண்மைதான், நான் மறுக்கவில்லை. ஆனால் எப்போ நம்ம கல்யாணத்துக்கு தேதி குறிச்சேனோ இனி நானே நினச்சாலும் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாது. ப்ளீஸ் பிரணீதா, புரிஞ்சுக்கோடா. நீ இல்லாமல் நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன் என்றவன் சற்றென்று காரின் டிக்கியிலிருந்து ஏதோ சில பார்சல்களை எடுத்தான். இதெல்லாம் அந்த கடையில் உனக்கு தெரியாமல் ஸ்பெஷலாக நானே வாங்கினேன். இதை எப்போ வாங்கினாரு? நானும் கூடவே தானே இருந்தேன். நீ ஜாக்கெட் அளவு கொடுக்க போனியே, அப்போது நான் மட்டும் தனியாக போய் இது எல்லாம் வாங்கினேன். நம்ம கல்யாணம் முடிஞ்சதும் இதை உன்கிட்ட கொடுக்கலாம்னு இருந்தேன். இப்போது என்னோட மனநிலையை நீ புரிஞ்சுக்கணும்னு தான் இப்போவே கொடுக்கறேன் பாரு என்று அந்த பார்சல்களை அவள் கைகளில் திணிக்க என்னவாக இருக்கும் என்ற ஆர்வத்துடன் வாங்கி பார்த்தவளின் முகம் சிவந்து போனது. அதில் அவளுக்கான சில உடைகள் இருந்தது. எல்லாமே மாடர்ன் ட்ரெஸ் தான். Jeans pant, sleeveless tops, miniskirt, அப்புறம் ஒரு புடவை. இது எல்லாமே உனக்காக நான் மட்டுமே பார்த்து ரசிக்க வாங்கினது. அதோ அந்த புடவை நம்ம சாந்தி முகூர்த்தத்துக்காக வாங்கினது. அப்புறம் இதை பாரு என்று அவன் காரின் முன் சீட்டில் இருந்த ஒரு கவரை எடுத்து நீட்டினான். நம்ம ரெண்டு பேரும் ஹனிமூன் போகிறதுக்காக வாங்கியிருக்க டிக்கெட். எங்கே எப்போ போகிறோம் தெரியுமா? பாலித்தீவுக்கு. முட்டைக்கண்ணை விரித்து பார்க்காதே, தீவுக்கு தான். நம்ம ரெண்டு பேர் மட்டும் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கணும்னு ஒரு மாதத்துக்கு புக் பண்ணியிருக்கேன். இன்னும் அதிக நாள் புக் செய்யணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் உன்னோட படிப்பு பாதிக்கும்னு தான் ஒரு மாதம் மட்டுமே புக் பண்ணியிருக்கேன். இதோ உனக்கு பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை செய்வதற்கான பேப்பர்ஸ்.
நீ ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போடு, 2 நாளில் உனக்கு பாஸ்போர்ட் வந்துடும். அது மட்டும் இல்லை, இதோ இங்கே பாரு, இந்த சாவி எந்த ரூமோடது தெரியுமா என்று கைகளில் வைத்திருந்த சாவியை ஆட்டி காட்ட தெரியாது என்று தலையை அசைக்கக்கூட தோன்றாமல் அவன் முகத்தையே பிரமிப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள் பிரணீதா. நம்ம பிறக்க போகிற குழந்தைங்களுக்கு வேணுங்கிற விளையாட்டு ஜாமா, பொம்மைகள், துணிமணிகள் எல்லாத்தையும் நேற்று ராத்திரி வாங்கி குமிச்சிட்டேன் என்று தன்னை புரிய வைத்துவிடும் வேகத்துடன் தவிப்புடன் பேசிக்கொண்டு போனவனை இமைக்க மறந்து பார்த்து கொண்டிருந்தாள் பிரணீதா. இது தவிர உனக்கு நான் நிறைய ஏற்கனவே வீட்டில் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் உன்னை நேசிக்க ஆரம்பித்ததிலிருந்து வாங்கி வச்சுட்டேன். இன்னும் என்று பேசிக்கொண்டே போனவனை ஒற்றை கை உயர்த்தி தடுத்து விட்டாள் பிரணீதா. சில நிமிஷத்துக்கு முன்னாடி வர எனக்கு இந்த கல்யாணத்தில் முழு ஈடுபாடு இல்லை. ஆனால் இப்போ இந்த நிமிஷம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இங்கே வந்த நாள்ல இருந்து அன்புக்காக ஏங்கி இருக்கேன். ராமச்சந்திர ஐயா என்னை பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாலும் எனக்குன்னு ஒரு குடும்பம் அமையவே அமையாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் எல்லாம் வாழ்க்கை முழுக்க மற்றவர்களிடம் எதையாவது பிச்சை கேட்டுதான் வாழணும் என்று எத்தனை நாள் வருந்தி இருக்கேன் தெரியுமா? ஆனால் இப்போ எனக்கே எனக்குன்னு ஒரு குடும்பம், அதில் என் மேலே உயிரே வச்சிருக்க ஒருத்தர் என்னோட கணவராக வரப்போகிறார். அன்புக்காக ஏங்கின ஒருத்திக்கு இதை விட வேற என்ன வேண்டும்? இப்போ உங்களை விட இந்த கல்யாணத்தை நான் தான் ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன் என்று சொன்னவள் கண்களில் கண்ணீர் மறைக்க ஆனந்த சிரிப்புடன் அந்த இடத்தை விட்டு மானென ஓடி மறைந்து விட்டாள். விஸ்வா முகத்தில் வெற்றி புன்னகை ஒன்று வந்து அமர்ந்தது. இதோ இன்னும் சற்று நேரத்தில் அவளுக்கும் விஸ்வாவுக்கும் திருமண நிச்சயதார்த்தம். விடிந்ததும் சுபயோக முகூர்த்தத்தில் அவளுக்கும் அவனுக்கும் திருமணம். பார்லரில் இருந்து வந்தவர்களின் கைவண்ணத்தில் ஆகாய நீல நிறப்பட்டில் அவளின் அழகு மேலும் அதிகரித்து வானத்திலிருந்து இறங்கி வந்த தேவதையைப் போல இருந்தாள். அவளின் குண்டு கண்களுக்கு மைத்தீட்டி மேலும் அழகுபடுத்தி பார்த்தவற்றின் பார்வையில் எப்பேற்பட்டவனையும் சாய்த்துவிடும் அழகுடன் இருந்தாள் என்பது திண்ணம். கைகள் இரண்டிலும் மருதாணி பூசி இருந்தவளின் கன்னங்கள் அதைவிட அதிக வெட்க சிவப்புடன் ஜொலித்து கொண்டிருந்தது. வானவில்லுக்கே சவால் விடும் விதத்தில் வளைந்து நின்ற புருவங்கள் அவளின் அழகை மேலும் அழகுபடுத்தி இருந்தது. செயற்கையாக இல்லாமல் இயல்பாகவே சிவந்திருந்த கன்னங்களை பார்த்தவுடன் அவளின் காலடியில் யாராக இருந்தாலும் வீழ்த்திவிடக் கூடியதாக இருந்தது. நிச்சயதார்த்தம் தொடங்கும் முன் லேசாக ஜன்னல் வழி விஸ்வாவை எட்டி பார்த்தாள் பிரணீதா. அவளுடைய புடவைக்கும் மேட்சாக இளநீல நிறத்தில் சட்டை அணிந்து கம்பீரமாக நடுநாயகனாக வீட்டில் இருந்தான் விஸ்வா. அவனது ஒவ்வொரு அசைவுகளையும் அசையுடன் மனப்பெட்டகத்தில் சேகரித்து வைத்துக் கொண்டாள் பிரணீதா. எதேச்சையாக விழி உயர்த்தி அவளை பார்த்ததும் மற்றவர் யாரும் அறியாமலும் குறும்புடன் அவளை பார்த்து ஒற்றை கண்ணை சிமிட்ட வெட்கத்துடன் வேகமாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்து மறைந்து நின்று கொண்டாள் பிரணீதா. அவனுடைய உறவினர்கள் யாரையுமே அவள் அருகில் நெருங்குவதற்கு கூட அனுமதிக்கவில்லை அவன். ஏனெனில் அவர்களின் பெரும்பாலானோர் இந்த திருமணத்தை முழு மனதாக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லாதவர்கள். அவர்கள் பிரணீதாவின் மனம் வருந்தும்படி ஏதேனும் பேசிவிடக் கூடும் என்று எண்ணியே கூடுமானவரை அவர்களை பிரணீதாவின் புறம் நெருங்க முடியாமல் தடுத்துவிட்டான் விஸ்வா.
அவனின் ஒவ்வொரு சின்ன சின்ன செய்கையிலும் அவள் மேல் அவன் வைத்திருக்கும் காதல் தெரிய, அதுவே அவன் மீது அவளுக்கு விருப்பத்தை அதிகரிக்கச் செய்தது. தன்னை பார்த்ததும் வெட்கி ஒளிந்து கொண்ட பிரணீதாவின் செயலில் அவனது மனம் கர்வம் கொண்டது. அந்த கர்வம் எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் வந்துவிடாது. அது பிரணீதாவின் மனதில் தான் இருப்பதை உணர்ந்து கொண்டதால் அந்த கர்வம் அது. ஆடவனின் ஆண்மை பெருமையுடன் சிலிர்த்து கொண்டது. தான் எடுத்து கொடுத்த உடையையும் நகைகளையும் அணிந்து கொண்டு அவள் நடந்து வரும் அழகை காண்பதற்காக ஆவலுடன் காத்திருந்தான் விஸ்வா. இன்னும் சற்று நேரத்தில் அவளுக்கும் தனக்கும் நிச்சயதார்த்தம் முடிந்துவிடும் என்ற எண்ணமே தித்திப்பாக இருந்தது அவனுக்கு. மேடையில் முதலில் அவன் ஏறி வந்து இருந்தவர்களுக்கு பொதுவான வணக்கத்தை வைத்துவிட்டு அமர்ந்து கொண்டான் விஸ்வா. பொண்ணை அழைச்சிட்டு வாங்கோ, லக்ன பத்திரிக்கை வாசிக்கணும் என்று ஐயர் கூற பெண்கள் சிலர் பிரணீதாவை அழைத்து வர சென்றனர். சென்ற வெகுநேரம் கழித்தும் யாரும் வராததால் புருவங்கள் முடிச்சிட மணப்பெண் அறையையே கூர்மையுடன் பார்த்து கொண்டிருந்தான் விஸ்வா. பிரணீதாவை அழைத்து வருவதற்காக சென்ற உறவு பெண்கள் மட்டும் பதட்டத்துடன் வெளியே வேகமாக வந்தனர். பொண்ணை காணோம் என்று பதட்டத்துடன் கூறினர். அமர்ந்திருந்த இடத்தை விட்டு விருட்டென்று எழுந்த விஸ்வா புயல் வேகத்தில் மணமகளின் அறைக்குள் நுழைந்து அவளை தேடினான். சில நிமிடங்களுக்கு முன் வரை அங்கே இருந்தவள் இப்பொழுது அந்த இடத்தில் இல்லை. காற்றில் கற்பூரம் கரைவதைப் போல காணாமல் போயிருந்தாள். விழிகள் சிவக்க அறை முழுக்க வெறிகொண்டு தேடியவனின் பார்வை நிலை கண்ணாடியில் குத்திட்டு நின்றது. சிவலிங்கமும் அதில் மூன்றாவது கண்ணான நெற்றிக்கண் திறந்திருப்பதைப் போல கோபத்தில் அவன் கண்கள் சிவந்தன. பிரஜன் என்று அவன் அலறிய அலறல் அந்த மண்டபம் முழுக்க எதிரொலித்தது. இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends.